السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا مولانا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم، وأقيموا الصلاة وآتوا الزكاة. صدق الله العلي العظيم. اللهم صل على سيدنا مولانا محمد شمس الأنبياء وبدر المرسلين وكتب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيع يوم القيامة. الله يا هادي. புகழும் புகழ்ச்சியும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனின் மீதே உரித்தோங்கட்டுமாக. அவனுடைய அன்பும் அருளும் அகிலத்திற்கு அல்குடையாய் அனுப்பப்பட்ட முத்து முஹம்மது முஸ்தபா ரசூல் அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றிய, பின்பற்றுகின்ற, இனி பின்பற்ற இருக்கின்ற நம்மவர்கள் அனைவர்களின் மீதும் என்று மட்டுமல்லாமல் என்றென்றும் நிழலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏறக்குறைய ஐந்து நாட்களில் இன்ஷா அல்லாஹ் ரமலான் நம்மை விட்டு கடக்க காத்து கொண்டிருக்கிறார்.
तमिल मिलन वाला को इन्होंने
எஞ்சி இருக்கக்கூடிய இந்த நாட்களில் நாம் அல்லாஹுவை பெ அருளை பெற்ற நல்லடியார்களாகவும் அவருடைய மகஃபிரத்தை பெற்ற நன்மக்களாகவும் நரக அந்த வேதனையிலிருந்து பாதுகாக்கப்பட்ட மக்களாகவும் ஆகுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் நல்லல் புரிவானாக. ஆமீன். கண்ணியமான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் இஸ்லாத்தில் ஐந்து கடமைகளை வைத்திருக்கிறான். அல்லாஹ் ஐந்து கடமைகளை வைத்திருக்கிறான். அந்த ஐந்து கடமையும் தனித்தனியானது. அந்த ஐந்து கடமையும் தனித்தன்மைகளை கொண்டது. நம்முள் நிறைய நபர்கள் அந்த ஐந்து கடமைகளையும் ஒன்று போல் பார்க்கிறார்கள்.
दूर जाने वाले हैं।
நாம் ஹஜ் செய்கிறோம், அது போலதான் ஜக்காத்தும் என்று நினைக்கிறார்கள். நாம் தொழுகிறோம், அது போன்றுதான் ஜக்காத்தும் என்று நினைக்கிறார்கள். நாம் இங்கு விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். அல்லாஹ் ஐந்து கடமைகளை வைத்திருக்கிறார். அந்த ஐந்து கடமைகளும் தனித்தனி தன்மைகளை உடையது.
अलग किरदार।
அபு உபைத் ரஹ்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருடைய அல் அம்வால் என்று சொல்லக்கூடிய கிதாபுகளை எழுதி வைத்திருக்கிறார்கள். ஒரு கடமையை வேறொரு கடமையோடு இணைத்து அந்த கடமையை எப்படி செஞ்சோமோ அது போலதான் இது செய்ய வேண்டும் என்று எவன் நினைக்கிறானோ அவன் அறிவீனமானவன் என்று சொல்கிறான். ஒரு கடமையை செய்தால் போல் அது போல நான் இன்னொரு கடமையையும் செய்வேன் என்று ஒருவன் சொன்னால் அவனுக்கு புத்தி இல்லை என்று சொல்கிறார்கள். ஏன் இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன் தெரியுமா? நம்மள எத்தனையோ நபர்கள் ஹஜ்ஜி எப்படி வாழ்நாள்ல ஒரு முறை கடமையோ அதுபோல ஜக்காத்தும் வாழ்நாள்ல ஒரு முறை செஞ்சுட்டா போதும், வாழ்நாள்ல ஒரு முறை கொடுத்து விட்டால் போதும் என்று நினைக்கிறோம். இந்த கருத்து முற்றிலும் அது தவறானது என்பதற்காக வேண்டி இந்த ஹதீஸை நான் சொல்கிறேன், இந்த வாக்கியத்தை நான் சொல்கிறேன். கண்ணியமானவர்களே, நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் இதுதான். அல்லாஹ் வைத்திருக்கிற கடமைகளில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தனித்தடமை உள்ளது. நான் ஹஜ் செஞ்ச மாதிரி ஜக்காத்தை செய்ய முடியாது. ஹஜ்ஜினுடைய வாழ்நாள்ல ஒரு முறை செய்தால் போதும், அது ஏற்றுக்கொள்ளப்படும். அதுபோல நம்முடைய ஜக்காத்தை வாழ்நாளில் ஒரு முறை கொடுப்பதல்ல, ஒவ்வொரு வருடமும் கொடுப்பதுக்கு பேர் தான் ஜக்காத். நம்மள எத்தனையோ செல்வந்தர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் தொழுகைக்கு வருகிறார்கள். நம்மில் எத்தனையோ செல்வந்தர்கள் தொழுகைக்கு வருகிறார்கள், தொழுகிறார்கள், அது அல்லாஹ்விடத்தில் செய்ய வேண்டிய அந்த அமல்களை எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் அவர்கள் ஜக்காத்து கொடுக்கும் விஷயத்திலே கொஞ்சம் சடைவிடுகிறார்கள். இன்னும் சில பேர் இருக்கிறார்கள், அவர்கள் ஜக்காத்தெல்லாம் கரெக்டாக கொடுத்துருவாங்க, ஆனா தொழுகிற விஷயத்துல கொஞ்சம் கோட்டை விட்டுருவாங்க, தொழுகிற விஷயத்தில கொஞ்சம் சடையுடையவர்களாக இருப்பார்கள். கண்ணியமானவர்களே, நாம் இதில் எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் மூன்று அமலை குறித்து சொல்லுவான், மூன்று அமலை குறித்து சொல்லுவான், மூன்று அமலோடு இணைத்து சொல்லுவான். மூணு அமலை பத்தி பேசுவான் அல்லாஹ், அந்த மூணு அமலையும் மூணு அமலோடு இணைத்து சொல்லுவான். இங்கே அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு கூறுகிறார்கள், அல்லாஹ் சொல்லக்கூடிய மூன்று அமல் மூன்று அமலோடு இணைத்து சொல்கிறான் இல்லையா, இந்த மூன்று அமலில் ஒன்றை செய்து விட்டு ஒன்றை செய்யாதனாலும் அது அல்லாஹ் ஏத்துக்க மாட்டான்.
அல்லாஹ் இந்த மூன்று அமல்களில் ஒரு அமலை செய்துவிட்டு மற்றொன்று அமலை அல்லாஹ் இணைத்து சொல்கிறான் இல்லையா? அந்த அமலை விட்டு விட்டால் அல்லாஹ் அந்த அமலை ஏற்றுக்கொள்வதில்லை. நீங்கள் செய்கிற அந்த அமல் அது புரோஜனமற்றது என்று சொல்கிறார்கள் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. என்ன அமல் தெரியுமா? அல்லாஹ் குர்ஆனில் மூன்று அமல்களை மூன்று அமலோடு இணைத்து சொல்லக்கூடிய வாக்கியங்களில் முதலாவது குல் அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல். நீங்க அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்கள். அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டா மாத்திரம் போதுமா? இல்ல, வ அத்தீஉர் ரசூல், நீங்க ரசூலுக்கும் கட்டுப்படணும். ஒருவன் அல்லாஹ்விற்கு கட்டுப்படுகிறான், ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கட்டுப்படுவதில்லை. அவருடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படுமா? அவன் அவன் இஸ்லாமியனாக கருதப்படுவானா? இல்ல. அப்ப அல்லாஹ்விற்கு கட்டுப்படுகிறது போல் நபிக்கும் கட்டுப்படணும். ஒருவன் நபிக்கு மாத்திரம் கட்டுப்படுகிறான், அல்லாஹ்வுடைய வேதத்தை புறக்கணிக்கிறான், அது ஹதீஸ் என்று சொல்லுவார்கள் இல்லையா? இது போல ஒரு மனிதர்கள் இவர்கள் இஸ்லாமியர்களாக கருதப்படுவார்களா? இல்லை. அப்ப கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சொல்கிறான் வ அத்தீஉல்லாஹ் வ அத்தீஉர் ரசூல், நீங்க அல்லாஹ்விற்கு கட்டுப்படுங்க, அது போல நபிக்கும் கட்டுப்படுங்க. அல்லாஹ் இரண்டாவதாக சொல்கிறான் அனிஷ்குர் லீ வலிவாலிதை, எனக்கு நன்றி செலுத்து. அல்லாஹ் சொல்கிற வார்த்தை, எனக்கு நீ நன்றி செலுத்து, சுக்ர் செய், அதோடு நிறுத்திடக்கூடாது, உன் பெற்றோருக்கும் நீ நன்றி செலுத்த வேண்டும். நீ எனக்கு நன்றி செலுத்துவதோடு நிறுத்திவிடக் கூடாது, உன்னுடைய பெற்றோருக்கும் நன்றி செலுத்த வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். எவ்வளவு பெரிய அமல் தெரியுமா? அல்லாஹ் நமக்கு நிஅமத்துகளை தருகிறான், அல்லாஹ் நமக்கு அருள்கொடைகளை தருகிறான். அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்துகிறோம். அந்த நன்றியோடு நிறுத்திட்டா அல்லாஹ் அந்த நன்றியை சுக்குரை ஏத்துப்பானா? இல்ல. அல்லாஹ் சொல்கிறார் வலிவாலிதை, உன் பெற்றோருக்கும் அந்த நன்றியை நீ செலுத்து. ஏன்னா உன்னுடைய பெற்றோருடைய தாய் பத்து மாதம் உன்னை சுமந்து பெற்றெடுத்தாள், உன்னுடைய தகப்பன் வேர்வை சிந்தி உன்னை வளர்த்தெடுத்தார். அந்த ரெண்டு பேருக்கும் நீ சுக்குர் செய். எனக்கு மாத்திரம் சுக்குர் செய்வதல்ல, உன் தாய் தந்தைக்கும் சுக்குர் செய், அதுவும் தான் சுக்குர் என்று சொல்கிறான் அல்லாஹ். அப்ப கண்ணியமானவர்களே, நாம் அல்லாஹ்விற்கு சுக்குர் செய்வதோடு நன்றி செலுத்துவதோடு நம்முடைய தாய் தந்தையர்களுக்கும் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். இனி மூன்றாவதாய் அல்லாஹ் சொல்கிறார் வ அகீமுஸ் ஸலா வ ஆத்து ஸக்கா. அல்லாஹ் இந்த வார்த்தையை குர்ஆன்ல ஜக்காத்தையும் தொழுகையும் சேர்த்து இருபத்தி ஏழு இடங்கள்ல சொல்கிறான். அல்லாஹ் இருபத்தி ஏழு இடத்துல ஜக்காத்தையும் தொழுகையும் இணைத்து சொல்கிறான். நீ தொழுகை ஜக்காத்தையும் கொடு. வஅகீமுஸ் ஸலா, நீ தொழுகையின் தொழுகையை நிலைநாட்டுங்கள். வஆத்து ஸக்கா, ஜக்காத்தை கொடுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான்.
அப்ப இந்த கருத்தின்படி நாம் பார்க்கிற போது வெறுமனே ஒருவன் தொழுது விட்டு ஜக்காத்தை விட்டு விட்டான் என்றால் அவனுடைய தொழுகை பாத்தில், அவனுடைய தொழுகை அது ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒருவன் நான் ஜக்காத்து கொடுக்கிறேன் ஆனால் தொழுக மாட்டேன் என்றால் அவனுடைய ஜக்காத் அது பயனளிக்காது. அமல் செய்வான், அவருடைய அமலுக்குள்ள நன்மை அது கொடுப்பதும் கொடுப்பா கொடுக்காததும் அது அல்லாஹ்வுடைய, அவனுக்கும் அல்லாஹ்வுக்குமானது. ஆனால் அந்த அமல் பயனளிக்குமா என்று பார்க்கிற போது அது கேள்விக்குறியாய் அமைகிறது. அப்ப கண்ணியமானவர்களே, இந்த இடத்துல அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். மூன்று அமலை அல்லாஹ் மூன்று அமலோடு இணைத்து சொல்கிறான். இந்த மூன்று அமலில் ஒரு அமலை விட்டாலும் இன்னொரு அமல் அது பயனளிக்காது என்று சொல்கிறார்கள் கண்ணியமானவர்களே. அப்படியானால் நாம் நம்முடைய வாழ்நாளில், நம்முடைய அந்த வாழ்நாட்களில் தொழுகிறோம் என்றால் அதோடு சேர்த்து ஜக்காத்தையும் முறையாக கொடுக்க வேண்டும். ஜக்காத் கொடுக்கிறோம் என்றால் அதோடு சேர்த்து முறையாக தொழுகவும் வேண்டும் என்று இந்த ஹதீஸின் மூலமாக நமக்கு தெல்ல தெளிவாக தெரியப்படுகிறது. சரி, ஜக்காத்துனா என்ன? ஜக்காத்துனா என்ன? ஜக்காத்துக்குன்னு எது சொல்லுவாங்க? தூய்மைப்படுத்துதல்னு சொல்லுவாங்க. ஜக்கா தூய்மைப்படுத்துதல். தூய்மைப்படுத்துதல் என்னங்க? நம்முடைய பொருளில் உள்ள அசுத்தத்தை தூய்மைப்படுத்துதல். ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும், நம்ம ஜக்காத்து கொடுக்கிறோம்னா அந்த ஜக்காத் நம்முடைய பொருளிலிருந்து குறைவதல்ல, அது அல்லாஹ் நம்முடைய பொருளுக்கு தருகிற பாதுகாப்பு, நாம் அல்லாஹ் நமக்கு அந்த பொருளுக்கு தருகிற பரக்கத்து. ஜக்காத்தை கொடுத்து கொடுத்துட்டு அழிஞ்சிட்டான்னு ஒருத்தனும் கிடையாது. ஜக்காத்தை கொடுத்து கொடுத்து அழிஞ்சிட்டான்னு ஒருத்தனும் கிடையாது. ஜக்காத்தை கொடுப்பதன் மூலமாக அல்லாஹ் அந்த பொருளில் இன்னமும் பரக்கத்தை செய்கிறார், இன்னமும் மேலும் மேலும் அவர் உயர்கிறார். அப்ப விளங்கிக்கணும், ஜக்காத்து கொடுக்கிறோம்னா ஜக்காத்தின் மூலியமாக நம்ம ஏழை ஆயிடுவோம், நம்ம பொருள் இருந்து நம்ம தரோமே, நம்ம ஏழை ஆயிடுவோம்னு நினைச்சிடக்கூடாது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் நாம் ஜக்காத்து கொடுக்கிற போது அந்த ஜக்காத்தினுடைய அந்த பொருளில் அல்லாஹ் இன்னும் மேலும் மேலும் பரக்கச் செய்கிறான். சரி, யாருங்க ஜக்காத்து கொடுக்கணும்? ஜக்காத்து யாருக்கு கடமை? ஒரு ஏழு நபரை குறித்து ஏழு பண்புகள் இருக்க வேண்டும். அந்த ஏழு பண்புகள் உடையவர்கள் தான் ஜக்காத்திற்குரியவர்கள், ஜக்காத்து கொடுப்பதற்கு தகுதியானவர்கள். முதலாவது, அவர் இறை நம்பிக்கையாளராக இருக்கணும், ஒரு முஸ்லிமா இருக்கணும். காஃபிருக்கு ஜக்காத்து கடமையா? இல்ல. மாற்று மதத்தார்களுக்கு ஜக்காத்து கடமையா? இல்ல. முஸ்லிமாக இருக்கணும், இறை நம்பிக்கையாளராக இருக்கணும். இரண்டாவது, அவர் அடிமையாக இருக்கக்கூடாது, ஹுர்ரா இருக்கணும், சுதந்திரமானவரா இருக்கணும், அவர் அடிமையாக இருக்கக்கூடாது. மூன்றாவதாய், அவர் புத்தி சுவாதீனம் உள்ளவராக இருக்கணும். ஒருத்தர் அவருக்கு புத்தி சுவாதீனம் இல்லை, அவருக்கு ஜக்காத்து கடமையா? இல்லை.
அவருக்கு அறிவுள்ளவராக அவர் இருக்க வேண்டும், நல்ல தெளிவானவராக அவர் இருக்க வேண்டும். நான்காவதாய் பாலிகானவராக இருக்கணும். ஒரு சின்ன பையன், அந்த சின்ன பையன் மீது ஜக்காத்து கடமையா? இல்ல. அந்த சின்ன பையனுக்கு ஆனா மால் இருக்குது, பொருள் இருக்குது, ஆனா அந்த சின்ன பையனுக்கு கடமையா? இல்ல. அவன் பாலிகானதற்கு பிறகுதான் அந்த கடமை அவனுக்கு வந்து தீண்டுகிறது. இனி அடுத்து ஐந்தாவதாய் ஒரு நபரிடத்துல எழுபத்தி எட்டு கிராம் தங்கம் அல்லது அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளி இருக்கிறது. ஒரு நபரிடத்துல எண்பத்தி ஏழு கிராம் தங்கம் அல்லது அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளி அல்லது பணமாக ரொக்கமாக வைத்துக் கொண்டால் அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளியின் அளவிற்கான பணம் இருந்தால் அவர் மீது ஜக்காத்து கடமை. இப்ப இதுக்கு கீழே இருக்குதுங்க, ஜக்காத்து கடமையா? கிடையாது. நம்முடைய அந்த எல்லையை ஹத்தை அடைய வேண்டும். ஒரு எண்பத்தி ஏழு கிராம் நகை நம்ம இடத்துல தங்கம் இருக்கிறதானால் நம் மீது அது கடமை, ஜக்காத்து கடமை. நம்ம கண்டிப்பா ஜக்காத்தை கொடுத்தாக வேண்டும். இனி அடுத்து ஆறாவதாய் அந்த பொருளின் மீது முழுமையாக அவருக்கு ஆதிக்கம் இருக்கணும். பார்ட்னரா இருக்கிறேன், எனக்கு என்னுடைய பொருள் மீது எனக்கு ஆதிக்கம் இல்லை, என்னுடைய பெற்றோர்களுக்கு அந்த பொருள் இருக்குது அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்குன்னு வைங்க, எனக்கு அந்த பொருள் மீது முழு ஆதிக்கம் இல்லை, எண்பத்தி ஏழு சவரன் என்ன எனக்கு சொந்தமானதுன்னு இல்லை அப்படின்னா எனக்கு ஜக்காத்து கடமை இல்லை. இனி அடுத்து ஏழாவதாய் அந்த பொருள், அந்த எண்பத்தி ஏழு கிராம் தங்கம், அந்த அறுநூத்தி பன்னெண்டு கிராம் வெள்ளி ஒரு வருடம் முழுமையாக காமிலாக இருக்க வேண்டும். ஒரு வருடம் ஃபுல்லா நம்ம கிட்ட இருந்திருக்கணும். அதை பயன்படுத்தாமல் ஒரு மேல்மிச்சமாக நாம் சேமிக்கிற அந்த சேமிப்பு அந்த ஒரு வருடம் பரிபூர்ணமாக ஆகியிருக்க வேண்டும். இந்த ஏழு பண்புகள் இருந்தால் அவர் மீது ஜக்காத் கடமையாக்கப்படுகிறது. சரி, யார் யாருக்கு ஜக்காத்தை கொடுக்கலாம்? ஜக்காத்தை யார் யாருக்கு கொடுக்கலாம்? ஒருத்தருக்கு ஜக்காத்து கடமையாயிருச்சு, இவர் யாரை தேடி போய் கொடுக்கிறது? அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், எட்டு வகையினரை குறித்து அல்லாஹ் சொல்கிறான். ஒரு எட்டு பேருக்கு கொடுக்கணும், எட்டு பேருக்கு கொடுக்கணும் அல்லாஹ் சொல்லிட்டு சொல்றான். முதலாவது வறியவராக இருக்க வேண்டும். வறியவராக இருக்கிறாரா அவருக்கு போய் நீ ஜக்காத்தை கொடுங்க. இரண்டாவது ஏழையாக இருக்கிறாரா அவருக்கு ஜக்காத்தை கொடுங்க. மூன்றாவது நிதி வசூலிப்பவராக இருக்கிறாரா அவருக்கு ஜக்காத்து கொடுக்கலாம். நிதி வசூலிக்கிறாரு அவருக்கு ஜக்காத்து கொடுக்கலாமானா கொடுக்கலாம். நாலாவது இஸ்லாத்தின் பால் இதயம் ஈர்த்தவர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? இஸ்லாத்திற்கு புதுசா வந்திருக்கிறாங்க, அவங்க கிட்ட பொருள் இல்லை, அவங்க கிட்ட மால் இல்லை, அவங்களுக்கு வசதி இல்லை. அந்த காலத்துல எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எல்லாம் சஹாபாக்கள் அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வந்தபோது மாற்று மதத்தை அந்த காஃபிர்கள் எல்லாம் சொந்தக்காரங்க எல்லாம் விரட்டி விட்டுருவாங்க, வீட்டை விட்டு, எந்த பொருளையும் தர மாட்டாங்க. இப்ப இந்த நிலைமையில இருக்கக்கூடியவருக்கு என்ன செய்யலாம்? ஜகாத்தை கொடுக்கலாம்.
அவர் இஸ்லாத்திற்கு வந்திருக்கிறார், அவர்கிட்ட காசு இல்லை, கஷ்டப்படுறாரு, பணத்தின் காரணத்தினால அவரு அவதிப்படுறாரு. அப்ப அவருக்கு நம்ம என்ன செய்யலாம்? ஜக்காத்தை கொடுக்கலாம். அடுத்த ஐந்தாவதாய் சொல்கிறார்கள், அடிமையை விடுதலை செய்வதற்காக கொடுக்கலாம். அடிமையை விடுதலை செய்வதற்காக கொடுக்கலாம். ஆறாவது, கடனாளிக்கு நீங்கள் ஜக்காத்தை கொடுத்து உதவலாம். ஏழாவது, இறைவனுடைய பாதையிலே போர் செய்பவர்களுக்காக கொடுக்கலாம். எட்டாவது, வழிபோக்கர்களுக்காக கொடுக்கலாம் என்று அல்லாஹ் எட்டு வகையினரை பட்டியலிட்டு காட்டுகிறான். கண்ணியமானவர்களே, இப்ப இந்த ரமதானுடைய இந்த நேரத்துல தான் ஜக்காத்துடைய பேச்சு வருகிறது. நம்மள எத்தனையோ நபர்கள் ரமதான் வந்து விட்டால் ஜக்காத்து கொடுத்துருவோம் இல்லையா? அப்ப ரமதான்ல மட்டும்தான் ஜக்காத்து கொடுக்கணுமாங்க? ஜக்காத் என்பது ரமதானில் மட்டும்தான் கடமையாக்கப்பட்டதா அப்படின்னா அது இல்லை. விளங்கிக்கிற விஷயம் இதுதான். நம்ம கிட்ட ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருள் ரெண்டாவது ஒரு வருடம் என்பது பிறை கணக்கு, சூரிய கணக்கு அல்ல, பிறை கணக்கு. எப்படி நாம் பிறை பார்த்து நோன்பு வைக்கிறோமோ, பிறை பார்த்து நோன்பு விடுகிறோமோ, அதுபோல நம்மிடத்துல ஒரு பொருள் வருகிறது. ஆனால் அந்த பொருள் பிறை கணக்குப்படி ஒரு வருடம் காமில் ஆகிவிட்டது, முழுமையாக ஆகிவிட்டது என்றால் அதற்கு நாம் பொருளுக்கு கணக்கு கொடுக்கணும், ஜக்காத்து கொடுக்கணும். இப்ப ஹஜ்ஜு பெருநாக்கு ஒருத்தருக்கு பொருள் வருது, ஒரு வருஷம் கழியுது, அடுத்த ஹஜ்ஜு பெருநா வரும்போதுதான் அவருக்கு கடமை. ஒரு வருடம் அப்போதுதான் காமிலாகும், முழுமையாகும். ஆனா ஏன் பெரியவர்கள் எல்லாம் பெருமக்கள் எல்லாம் ரமலானை தேர்ந்தெடுத்தார்கள் என்றால், அல்லாஹ் ரமலானில ஒரு அமலுக்கு பன்மடங்கு நன்மையை தரான். அல்லாஹ் ரமலானிலே ஒரு அமலுக்கு பன்மடங்கு நன்மையை தரான். அப்ப இந்த நேரத்துல ஜக்காத்து கொடுத்தா நாம் கொடுக்கிற ஜக்காத்துக்கு அல்லாஹ் பன்மடங்கு நன்மையை தருவார் என்ற நோக்கத்தோடு தான் பெருமக்கள் ரமலானில் நீங்கள் இந்த அமலை செய்யுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள் என்று பெருமக்கள் எல்லாம் சொல்லித் தருகிறார்கள். அப்ப கண்ணியமானவர்களே, நாம் கொடுக்கிற இந்த ஜக்காத் அந்த எண்ணம் அது தூய்மையானதாக இருக்கணும். ஏதோ என்கிட்ட பொருள் இருக்குது, பணம் இருக்குது, நான் கொடுக்கிறேன், அல்லது ஏதோ என்னிடத்துல பொருள் இருக்குது, அது கடமையாயிருச்சு, ஜக்காத்து கடமையாயிருச்சு கொடுக்கிறேன், இப்படின்னு நெய்யத்து இருக்கக்கூடாது. ஏனென்றால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களா, ஜக்காத்து நீங்க வழங்குனீங்கன்னா, ஜக்காத்து கொடுத்தீங்கன்னா, நீங்க அதனுடைய நன்மை அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய அந்த நன்மை விஷயத்துல கவனமாக இருங்க.
बोलो बोलो, ये बोलो।
நீங்க அல்லாஹ்வுடைய விஷயத்துல அவன் புறத்திலிருந்து வரக்கூடிய அந்த நன்மையின் விஷயத்துல கவனமாக இருங்க. அல்லாஹ்விடத்துல இப்படி துஆ செய்யுங்க, யா அல்லாஹ், நான் கொடுக்கிற இந்த அமல், இந்த ஜகாத்தின் பணம் இருக்குதே, அது பன்மடங்கான பரக்கத்து பெற்றதாக இருக்கணும் ரப்பே. என்கிட்ட அவர் வாங்கிட்டே இருக்கணும்னு நினைக்க சொல்லல. நான் ஒரு நாள் ஜகாத்து தரேன், நான் ஒருத்தருக்கு ஜகாத் தரேன்னா அந்த நபர் மீண்டும் மீண்டும் ஜகாத்து வாங்குவதற்கு தகுதியுடையவராக இருக்கக்கூடாது. நம்ம கொடுக்கிற நிய்யத்து அப்படிதான் இருக்கணும். எப்படி தெரியுமா இருக்கணும்? நான் ஜகாத்து கொடுக்கிறேன், இனி அடுத்து இன்ஷா அல்லாஹ் அவர் ஜகாத்து கொடுக்கணும். நான் கொடுக்கிற நபருக்கு அந்த நபர் அடுத்த வருடம் இன்னொருத்தருக்கு ஜகாத்து கொடுக்கணும். அந்த நியத்துல கொடுங்கன்னு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அப்ப துஆ செய்யணுமா, யா அல்லாஹ், நான் நாம கொடுக்கிற இந்த ஜகாத் அதுல பரக்கத்தை கொடு ரப்பே, நான் கொடுக்கிற இந்த பணத்துல பரக்கத்தை கொடு ரப்பே, இதை ஒண்ணும் இல்லாம ஆக்கிறாத ரப்பே என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அபி ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள். அதே போல கண்ணியமானவர்களே, ஜகாத் வாங்குறவங்க அவங்களுடைய நீச்சல் எப்படி தெரியுமா இருக்கணும்? வருஷம் வருஷம் காசு வந்துருது அது போதும், அதை வச்சு வாழ்ந்துடலாம்னு நினைச்சிடக்கூடாது. ஜகாத்து வாங்குபவர்கள் அந்த ஜக்காத்தின் மூலமாக நாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருடம் ஜக்காத்து நம்ம கொடுக்கணும்னு நினைக்கணும். அந்த நிய்யத்துல தான் வாங்கணும். ஏதோ ஒரு நிலைமை நமக்கு ஏற்பட்டு விட்டது, ஜக்காத்து வாங்க வேண்டிய சூழ்நிலை நாம் தள்ளப்பட்டு விட்டோம், வாங்கிட்டோம்னு வைங்க, இன்ஷா அல்லாஹ் அடுத்த வருஷம் நம்ம ஜக்காத்து கொடுக்கணுன்ற நிய்யத்துல தான் வாங்கணுமே தவிர வருஷம் வருஷம் காசு வந்துடுன்ற நிய்யத்துல வாங்கிடக்கூடாது. கண்ணியமானவர்களே, ஹாக்கிம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போய் கேட்கறாங்க, யாசகம் கேட்கறாங்க. ரசூலுல்லாஹ் கொடுத்துட்டாங்க. ரெண்டாவது தடவை கேட்கறாங்க, ரசூலுல்லாஹ் பொருளை கையில கொடுத்துட்டு சொன்னாங்களாம், யா ஹக்கீம் இன்ன ஹாதல் மால், இந்த பொருள் இருக்கு தெரியுமா, இது ஹதிருன், பசுமையான பொருள், இந்த பொருள் பசுமையான பொருள், ஹுல்வுன், இது இனிமையான பொருள், இந்த பொருளை இந்த பொருளை மன தூய்மையோடு பேராசை இல்லாமல் நீங்க வாங்கிக்கிட்டீங்கன்னா அல்லாஹ் அதில் பரக்கச் செய்வான். எப்படி சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? நீ வாங்காத கேட்காதன்னு சொல்லல. ரசூலுல்லாஹ் அந்த சஹாபிக்கு எடுத்துரைக்கிறார்கள், நீ வாங்கக்கூடிய இந்த பொருள் அது பசுமையானது, அந்த பொருள் இனிமையானது, இந்த பொருளை மன தூய்மையோடு நீ வாங்கினா அல்லாஹ் உனக்கு இதுல பரக்கச் செய்வான். ஒருவேளை பேராசையோட வாங்கினா அல்லாஹ் இதுல ஒன்னும் தர மாட்டான்னு சொல்லிட்டாங்க ரசூலுல்லாஹ். உடனே இந்த ஹக்கீம் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சத்தியம் விட்டு சொன்னார்களாம், யா ரசூலுல்லாஹ், இதற்கப்புறம் உங்ககிட்ட தவிர வேற யாருகிட்டயுமே நான் கேட்க மாட்டேன் யா ரசூலுல்லாஹ், உங்ககிட்ட கேட்டேன் இல்லையா, இந்த இதோடு நிறுத்திக் கொள்கிறேன், வேற யார்கிட்டையும் கேட்க மாட்டேன் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்களாம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், வல் யதுல் உல்யா கைரும் மினல் யதிஸ் சுஃப்லா, கீழே கேட்கிற கையை விட கொடுக்கிற கை சிறந்தது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிவித்தார்களாம். இப்ப இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள், ஒரு காலத்துல உமர் ரலியல்லாஹு அன்ஹு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுலாம் ஜகாத்தை கொடுக்கறதுக்கு இந்த ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு அழைச்சார்களாம். நான் போக மாட்டேன், நான் வரமாட்டேன்ட்டாங்க, எனக்கு தேவையில்லை காசுன்ட்டாங்க. கடைசியில் எந்த அளவுக்கு ஆனாங்க தெரியுமா? ரசூலுல்லாஹ் கிட்ட வாங்கினாங்கல்ல, அதோட யார்ட்டையுமே வாங்கலைங்க. கவனிக்கணும், நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ்ந்தார்கள். நூத்தி இருபது ஆண்டுகள் ஏறத்தாழ அவருடைய வாழ்க்கை இருந்தது.
அவர்கள் ஒரு நாள் அழுது கொண்டே இருந்தார்களாம். அவருடைய மகன் போய் கேட்டாங்களா, ஏன் அப்பா அழுகுறீங்க, இப்படி அழுகுறீங்களே, என்ன விஷயம்? அப்ப சொன்னாங்களா, நான் இஸ்லாத்துல தாமதமா வந்துட்டேன்ப்பா, நான் இஸ்லாத்துல தாமதமா வந்துட்டேன். அறுபது ஆண்டுகள் ஐயாவுல் ஜாஹிலியால இருந்தேன், அறுபது ஆண்டுகள் இஸ்லாத்தில் இருந்தேன். நான் இன்னும் முன்னாடி வந்திருக்கலாம். என்னுடைய தோழர்கள் எல்லாம் முன்னால் இஸ்லாத்தில் வந்து அவர்கள் பயனடைந்து விட்டார்கள். அவருடைய அந்த அமல் அதிகமாக இருக்கிறது, அதன் அதன் அளவு கூட என்னால் எட்ட முடியலப்பான்னு சொல்லி அழுதுகிட்டே இருந்தாங்களாம். அவங்க கடைசியில் என்ன நிலைமை தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வாங்கின அந்த சஹாபி, அதற்கு பிறகு யாரிடத்திலும் கையேந்தாத அந்த சஹாபி ஹஜ்ஜுக்கு போகும்போது, ஃபர்ஸ்ட் டைம் ஹஜ்ஜுக்கு போகும்போது நூறு ஒட்டகை அடை அறுத்து ஏழைகளுக்கு உணவளித்தார்களாம். யாசகம் கேட்ட அந்த சஹாபி எப்படி மாறிட்டாங்க? நூறு ஒட்டகம் அறுத்து ஏழைகளுக்கு விருந்தளித்தார்களாம். அடுத்த முறை ஹஜ்ஜுக்கு செல்கிற போது நூறு அடிமைகளை, வெள்ளி இருக்குல்ல வெள்ளி, அந்த இதுல இவர்கள் ஹக்கீமினால் உரிமையிடப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லி எழுதி கழுத்துல போட்டு விட்டாங்களாம். இப்ப கண்ணியமானவர்களே, எந்த சிந்தனையோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சிந்தனையோடு நீங்கள் வாங்கினால் பரக்கத்து இருக்கும் என்று சொன்னார்களோ அந்த சிந்தனையோடு பெற்ற அந்த சஹாபி கடைசியில எப்படி ஆயிட்டாங்க? ஒரு நூறு ஒட்டகத்தை கொடுக்கிற வசதி அல்லாஹ் கொடுத்தான், ஒரு நூறு அடிமையை உரிமையிடுகிற வசதி அல்லாஹ் கொடுத்தான். இது போலதான் நாமும் நம்முடைய ஏதோ ஒரு சூழலில் ஜகாத்தை வாங்க நாம் முற்படுகிற போது அந்த ஜகாத் நமக்கு வந்துருச்சுன்னா, யா அல்லாஹ் இந்த ஜகாத்தை இந்த வருஷத்தோடு நான் வாங்குறது நிறுத்திக்கணும், யா அல்லாஹ் இந்த ஜகாத்தின் பணத்தின் மூலமாக எனக்கு நீ பரக்கத்தை கொடு, அடுத்த வருஷம் நான் ஜகாத்தை கொடுக்கணும்னு நினைக்கணும். கண்ணியமானவர்களே, கடைசி இறுதியாக ஒரு விஷயத்தோடு நான் முடிவுக்கு வருகிறேன். நாம் கொடுக்கிற ஜக்காத்து பிரிச்சு பிரிச்சு கொடுத்துடக்கூடாது. பிரிச்சு பிரிச்சு கொடுத்தோம்னா அது பயன் அல்லதா பயன் உள்ளதாக இருக்கவே இருக்காது. நாம் எடுக்கிற அந்த ஒரு ஜக்காத்தை முழுமையாக ஒருவருக்கு பயன் தரக்கூடியதாக ஆக்கி தர வேண்டும் என்பதுதான் இந்த இடத்துல மிக முக்கியமான கருத்து. வரலாற்று சுருக்கத்தை சொல்கிறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்துல முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யமனுக்கு ஆளுநராக அனுப்புகிறார்கள். அப்ப அனுப்புகிற போது அவருக்கு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு அனுப்புறாங்க, எப்பா நீ வாங்குற ஜக்காத்தை ஒட்டுமொத்தமாக சேர்த்து அங்க அங்க இருக்கக்கூடிய ஏழைகளை கொடுத்து இனி ஏழை இல்லாத சமூகமாய் நீ உருவாக்குன்னு சொல்லி அனுப்புறாங்க. இந்த முஆத் இப்னு ஜபல் போய் ஒரு கட்டத்துல அந்த ஆளுநர் பதவி ஏற்றவர்கள் இருந்து அது அந்த மாதிரி செய்யறாங்க. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் வருகிறது. உமர் ரலியல்லாஹுடைய ஆட்சி காலம் வருகிற போது முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு வாங்கின ஜக்காத்தை, யமன்ல இருந்து வாங்கின ஜக்காத்துல மூன்றில் ஒரு பக்கம் மதீனாவுக்கு அனுப்புறாங்க. உமர் ரலியல்லாஹு பிடிக்கல இது. உடனே கடிதம் அனுப்பிட்டாங்களாம், எப்பா உனக்கு என்ன ஜக்காத்தை வாங்கி அனுப்புறதுக்கு அவனை அனுப்புனேன், உன்னை அங்க ஆளுநராக அனுப்புனது ஜக்காத்தை வாங்கி அனுப்புறதுக்கா அப்படின்னோடனே இந்த முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு பதில் கடிதம் அனுப்பினார்களாம். யா உமர் அமீருல் முஃமினீன், நீங்க தப்பா நினைச்சிடக்கூடாது, தப்பா விளங்கிடக்கூடாது, நான் இங்க இருந்து காசை வாங்கி அனுப்புறதுக்காக அனுப்பல, இங்க ஜக்காத்து வாங்க தகுதியானவர்கள் குறைந்து விட்டார்கள்.
அடுத்த வருஷம் பாதி அனுப்புனாங்க. மூன்றாவது வருடம் முழுமையாக ஜக்காத்தை அனுப்பிவிட்டார்கள் என்பது வரலாறு. நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம் இதுதான். நாம் ஜக்காத்து கொடுக்கிறோம் என்ற உயர் எண்ணத்தோடு பயணிக்கிற போது அந்த ஜக்காத் அது மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக ஆக்கி கொடுக்கணும். ஒரு ஐம்பதாயிரம் கொடுக்கிறோம்னா அதுல பத்தாயிரம் பத்தாயிரம் பிரிச்சு கொடுக்கிறத விட ஐம்பதாயிரம் மொத்தமா கொடுத்தா அவர் வாங்குறவர் அவர் நியத் அவரும் சரியாக வைத்திருந்தால் இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் அவரும் ஜக்காத்து கொடுப்பவராக மாறுவார். வல்லோன் அல்லாஹ் இது போன்ற நல்ல அமல்களை செய்யக்கூடிய தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நாம் கொடுக்கிற ஜக்காத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. நாம் கொடுக்கிற ஜக்காத்தை பரிபூர்ணமான நல்ல நோக்கத்தோடு கொடுக்கக்கூடிய நசீபை தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.